Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் பதினோராம் தேதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, பொதுச்சபையை கூட்டினாலேயே தமிழரசை காப்பாற்ற முடியும், இல்லையேல் மாஃபியாக்களிடம் கட்சி போய்விடும், சிவமோகன் நேற்று கடும் காட்டம். தமிழரசு கட்சி காப்பாற்றப்பட வேண்டுமாயின் பொதுச்சபை உடனடியாக கூட்டப்பட வேண்டும், இல்லையேல் மாஃபியாக்களின் ஆதிக்கம்தான் கட்சிக்குள் அதிகரிக்கும் என்று தமிழரசு கட்சியின் மத்திய குழுவினருக்கு நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினரான சிவமோகன் தெரிவித்துள்ளார். அத்துடன் கொழும்பார்களின் கூக்குரலுக்கு நான் பயந்தவன் அல்லன், என்னை நீக்கும் அதிகாரம் பொதுச்சபைக்கே உள்ளது என்றும் சிவமோகன் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் அமைந்துள்ள தனது அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, கட்சி ஜாப்பே அதன் முதுகெலும்பு. திருகோணமலையில் கட்சி மீது தொடரப்பட்ட வழக்கின் மூலம் எமது பொதுச்சபையானது முடக்கப்பட்டுள்ளது. அப்போது இனிமேல் ஜாப்பு மீறல் செய்ய மாட்டோம் என்று பேசப்பட்டது. ஆனால் மீண்டும் அதே ஜாப்பு மீறலை மத்திய குழு செய்கின்றது என்றால் இதன் நோக்கம் என்ன? பொதுக்குழுவுக்கு எதிராக நீதிமன்ற வழக்குகளை நடத்தியவர்கள் யார் என்பது வெளிப்படுத்தப்பட வேண்டிய விடயம். மத்திய குழுவை அரசியல் மாஃபியாக்களின் கூடாரமாக மாற்றக்கூடாது. கடந்த ஒரு மத்திய குழு கூட்டத்தில் மாவை சேனாதிராஜாவை பார்த்து கதிரையில் இருக்க வேண்டாம், உங்கள் ராஜினாமா ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது என்று சொன்ன நபர் மத்திய குழுவிலேயே இல்லாத ஒரு நபர். மத்திய குழுவில் இல்லாத ஒருவர் உள்ளே எடுக்கப்பட்டு அவரால் தலைவர் மாவை மீது சேறு பூசப்பட்டுள்ளது. இறுதி கூட்டத்துக்கு முன்பாக நிகழ்ச்சி நிரலை தன்னிடம் ஒப்படைக்குமாறு தலைவர் மாவை சேனாதிராசா கடிதம் அனுப்பினார். ஆனால் அதற்கு முந்தைய திகதியை போட்டு பதில் செயலாளர் நிகழ்ச்சி நிரலை அனுப்பியுள்ளார். நிலைமை அவ்வாறே உள்ளது. பதில் செயலாளர் என்ற போர்வையில் ஒருவர் இருந்து கொண்டு ஜாப்பை மீறி செயற்பட்டமையினால் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது. இவர்களுக்கு துணிவு இருந்தால் வழக்குகளை மீளப்பெற்று பொதுச்சபையை கூட்டுமாறு சவால் விடுக்கின்றேன். பொதுச்சபை கூட்டப்பட்டால் மட்டுமே மாஃபியாக்களிடமிருந்து தமிழரசு கட்சியை மீட்க முடியும். தேசிய பட்டியல் என்பது சமுதாயத்தில் கௌரவமான ஒருவருக்கு வழங்கப்பட வேண்டும். ஏறி மிதிச்சாலும் தலையை தூக்க தெரியாத நாக்கிளி பாம்புகள், காணி பிடிக்கின்ற மாஃபியாக்கள், ஜனநாயக மறுப்பை செய்யும் சுயநலவாதிகள், இவர்களே தேசிய பட்டியலில் வந்தவர்கள். இவர்களால் கட்சியை வளர்க்க முடியுமா என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஸ்ரீதரன் எம்பிக்கு பயணத்தடையா, விமான நிலையத்தில் கடும் விசாரணைகள். நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு பயணத்தடை விதிக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாத குற்றத்தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவினரிடம் அவரை ஒப்படைக்குமாறு தமக்கு பணிக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்த குடிவரவு குடியகல்வு அதிகாரிகள் நீண்ட நேரமாக அவரை தடுத்து வைத்து நேற்று விசாரித்துள்ளனர்.
தமிழகத்தில் இன்றும் நாளையும் அயலக தமிழர் விழா நடைபெறுகின்றது. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் நடைபெறும் இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்வதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இந்த விழாவில் கலந்து கொள்வதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு சென்றபோது அங்கு அவர் தடுத்து வைக்கப்பட்டு நீண்ட நேரம் விசாரிக்கப்பட்டுள்ளார். குறித்த பயணத்துக்கு அனுமதி அனுமதிக்க முடியாதென்ற அடிப்படையில் இந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனுடன் பயணிப்பதற்கு சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர் ரகு ஹக்கீம் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் கடும் பிரயத்தனங்களை முன்னெடுத்ததன் அடிப்படையிலேயே நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் இந்தியாவுக்கு செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தமிழாராய்ச்சி படுகொலைகள் தமிழர் தாயகத்தில் அஞ்சலி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற நான்காவது உலக தமிழாராய்ச்சி மாநாட்டில் படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கு படுகொலைகளின் நினைவாக அமைக்கப்பட்டுள்ள நினைவு தூபியிலும் தாயகத்தின் இதர பகுதிகளிலும் நேற்று அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது. தமிழாராய்ச்சி படுகொலையின் நினைவாக அமைக்கப்பட்டுள்ள நினைவு தூபியில் நேற்று காலை இலங்கை தமிழரசு கட்சியினராலும் அதைத் தொடர்ந்து நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் சிவாஜிலிங்கத்தின் தலைமையிலும் நினைவேந்தல்கள் இடம்பெற்றன. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலும் இந்த அஞ்சலி நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டன என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ரஷ்யாவுக்கான முன்னாள் தூதுவர் உதயங்க வீரதுங்க நேற்று கைது. ரஷ்யாவுக்கான முன்னாள் இலங்கை தூதுவர் உதயங்க வீரதுங்க நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். அயல் வீட்டில் வசிக்கும் நபரை தாக்கி காயப்படுத்திய குற்றச்சாட்டின் பேரில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று நண்பகல் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட அவரை எதிர்வரும் பதினேழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அனுர அரசாங்கம் பதற்றமடைகிறது, முன்னாள் எம்பி சரித விளாசல். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தற்போது பதற்றமடைய ஆரம்பித்திருக்கின்றது. ஊடகங்களை அவர்கள் கையாளும் விதத்தில் இது தெளிவாகின்றது என்று நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் பேராசிரியர் சரித ஹேரத் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் நேற்று மேலும் தெரிவிக்கையில், அண்மை காலமாக அரசாங்கத்தின் பிரதிநிதிகள் சிலர் ஊடகங்களுடன் முரண்பட்டு வருகின்றனர். குறிப்பாக ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஏச ஊடகங்கள் தொடர்பில் பொருத்தமற்ற கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றார். சில சந்தர்ப்பங்களில் கருத்து வெளியிடுகையில் பத்திரிகைகளின் பெயர்களை குறிப்பிடுகின்றார். நாடாளுமன்றத்தில் தொலைக்காட்சி அலைவரிசைகளின் பெயர்களை கூறி உரையாற்றுகின்றார். நான் கடந்த காலங்களில் ஊடகத்துறை அமைச்சில் பணியாற்றியவன் என்ற ரீதியில் தற்போதைய அரசாங்கம் ஊடகத்துறையை கையாளும் விதம் மிகவும் ஆபத்தானது என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஈஸ்டர் தாக்குதலுடன் எனக்கு தொடர்பில்லை, சத்தியம் செய்கிறார் பிள்ளையான். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ எனக்கு எந்த தொடர்பும் இல்லை என்று முன்னாள் இராஜாங்க அமைச்சரான சிவநேசதுரை சந்திரகாந்தன் தெரிவித்துள்ளார். களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கொன்றுக்காக நேற்று முன்னிலையான பின்னர் கருத்தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, உலகத்தில் உச்ச பாதுகாப்பு கட்டமைப்புக்கு அதிக நிதியை செலவு செய்கின்ற அமெரிக்காவில் கூட ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகளின் ஆதரவாளர்கள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். அதேபோன்றுதான் இலங்கையிலும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் நடைபெற்றன. காத்தான்குடியைச் சேர்ந்த இளைஞர்களால் அந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருந்தன. ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பால் கவரப்பட்டதாகவும் அல்லாவுக்காக மரணிப்பதாகவும் அவர்களே கூறியுள்ளனர். அவ்வாறு இருக்கையில் தற்போது ஆட்சிக்கு வந்துள்ள புதிய அரசாங்கம் தேவையற்ற விதத்தில் என்னை தொடர்புபடுத்தி இந்த விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றது. குறிப்பாக ஜனாதிபதி அனுர கிறிஸ்தவ மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்காகவும் கிறிஸ்தவர்களின் வாக்குகளை இலக்காக கொண்டும் செயற்பட்டு வருகின்றார். என்னோடு இருந்துவிட்டு என்னிலிருந்து பிரிந்து பிரிட்டனுக்கு சென்ற அசாத் மௌலானா என்ற நபர் வெளிநாட்டு குடியுரிமையை பெறுவதற்காக வழங்கிய வாக்குறுதிகளை மையமாக வைத்து என்னை விசாரிப்பது தவறான அணுகுமுறை என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, அரசியல் தீர்வு விவகாரம் அனுர அரசாங்கம் விசேட கவனம் செலுத்த வேண்டும், ஸ்ரீதரன் எம்பி வலியுறுத்து. அனைத்து இன மக்களும் இந்த அரசாங்கத்தில் பங்குதாரர்களாக உள்ளனர். ஆகவே அரசியல் தீர்வு விவகாரம் குறித்து அரசாங்கம் விசேட கவனம் செலுத்த வேண்டும். தீர்வு திட்டத்தில் அரசாங்கம் சிறந்த தீர்மானத்தை எடுத்தால் சிங்கள மக்களும் ஆதரவளிப்பார்கள். ஏனெனில் சிங்கள மக்களும் தற்போது நேர் மனப்பான்மையில் உள்ளார்கள் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை நடைபெற்ற சபை ஒத்திவைப்பு விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், மக்களின் அடிப்படை பிரச்சினைகள் குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளமை கவனத்திற்குரியது. இந்த அரசாங்கத்துக்கு பெரும்பான்மை பலம் உள்ளது. அனைத்து இன மக்களும் இந்த அரசாங்கத்தில் பங்குதாரர்களாக உள்ளனர். ஆகவே அரசியல் தீர்வு விவகாரம் குறித்து அரசாங்கம் விசேட கவனம் செலுத்த வேண்டும். தீர்வு திட்டத்தில் அரசாங்கம் சிறந்த தீர்மானத்தை எடுத்தால் சிங்கள மக்களும் ஆதரவளிப்பார்கள். ஏனெனில் சிங்கள மக்களும் தற்போது நேர் மனப்பான்மையில் உள்ளார்கள். அரசாங்கம் சிறந்த முறையில் செயற்பட்டாலும் ஒரு சில துரதிருஷ்டவசமான சம்பவங்கள் இடம்பெறுகின்றன. பெரிய நீலாவானை போலீஸ் நிலையத்துக்கு முறைப்பாடளிக்க சென்ற பெண் மிக கொடூரமான முறையில் போலீசாரினால் தாக்கப்பட்டுள்ளார். இந்த நாட்டில் என்ன நடக்கிறது? இவ்விடயம் தொடர்பில் அரசாங்கம் உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பாதுகாப்பை பலவீனப்படுத்தவே வடக்கில் இராணுவ முகாம்கள் அகற்றப்படுகின்றன, சரத் வீரசேகர தெரிவிப்பு. தேசிய பாதுகாப்பை பலவீனப்படுத்தும் வகையில்தான் வடக்கில் உள்ள இராணுவ முகாம்கள் அகற்றப்படுகின்றன என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அட்மிரல் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, தேசிய பாதுகாப்பை பலவீனப்படுத்தும் வகையில் வடக்கில் உள்ள இராணுவ முகாம்கள் அகற்றப்படுகின்றன. இந்த நாடு முப்பது வருடகால பிரிவினைவாத போராட்டத்தை எதிர்கொண்டது என்பதை அரசாங்கம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். விடுதலை புலிகள்தான் இல்லாதொழிக்கப்பட்டுள்ளதே தவிர அந்த அமைப்பின் நோக்கம் இன்னும் அழிவடையவில்லை. தேசிய மற்றும் சர்வதேச மட்டத்தில் விடுதலை புலிகள் அமைப்பின் கொள்கையை கொண்டுள்ளவர்கள் இன்றும் உள்ளார்கள். ஆகவே தேசிய பாதுகாப்பை அரசியல் தேவைகளுக்காக பலவீனப்படுத்தக்கூடாது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, வாக்குறுதிகளை அரசு நிறைவேற்றவில்லை, வாக்களித்ததற்கு மக்கள் வருந்துகின்றனர், ருவன் விஜயவர்தன தெரிவிப்பு. அரசாங்கம் மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறி வருவதால் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்த மக்கள் தற்போது கவலைப்படுகின்றனர் என ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவன் விஜயவர்தன தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சி தலைமையகமான ஸ்ரீ கொத்தாவில் இடம்பெற்ற விசேட செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் அங்கு தொடர்ந்து தெரிவிக்கையில், இலங்கையில் தற்போதுள்ள அரசியல் நிலைமைகளை பார்க்கும்போது தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்தவர்கள் இன்று கவலையுடன் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறி இருக்கின்றது. இன்று அவர்கள் கவலைப்படுகின்றனர் என அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, பதிவு செய்யப்படாத தொலைபேசிகளுக்கு தடை. நாட்டில் தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழுவில் பதிவு செய்யப்படாத கையடக்க தொலைபேசிகள் உள்ளிட்ட தகவல் தொடர்பு சாதனங்களை பயன்படுத்துவது எதிர்காலத்தில் தடை செய்யப்படும் என ஆணைக்குழுவின் பணிப்பாளர் ஜெனரல் ஓய்வு பெற்ற ஏர்வைஸ் மார்ஷல் பந்துல ஹேரத் தெரிவித்துள்ளார். நாட்டுக்குள் சட்டவிரோதமாக தகவல் தொடர்பு சாதனங்களை இறக்குமதி செய்வதை நிறுத்துவதே இதன் நோக்கம் எனவும் இந்த புதிய திட்டம் தற்போது பயன்படுத்தப்படும் கையடக்க தொலைபேசிகளில் தலையிடாது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். முறையான தரநிலைகள் இல்லாமல் சட்டவிரோத தகவல் தொடர்பு சாதனங்களை வாங்குவதன் மூலம் நாட்டு மக்கள் பல்வேறு சிரமங்களையும் தடைகளையும் எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. நாட்டிலுள்ள நுகர்வோருக்கு இதுபோன்ற சாதனங்கள் விற்பனை செய்யப்படுவதை தடுப்பது எமது நிறுவனத்தின் முக்கிய பொறுப்பாகும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அரிசி தட்டுப்பாட்டினை நிவர்த்தி செய்ய கோரி கவனஈர்ப்பு போராட்டம். அரிசி தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்வதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி அக்கரப்பத்தனை மன்றாசி நகரில் வர்த்தகர்கள் நேற்று கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அக்கரப்பத்தனை மன்றாசி நகர வர்த்தகர்கள் இந்த போராட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தனர். இதன்போது அரிசிக்கு கட்டுப்பாட்டு விலை விதிக்கப்பட்டுள்ளதால் அதனை உரிய வகையில் நுகர்வோருக்கு விற்க முடியாத சூழ்நிலை ஏற்படுவதாகவும் இதனால் சிறு வர்த்தகர்கள் பெரிதும் பாதிக்கப்படுவதாகவும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்துள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம்.
தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, எட்கா உடன்படிக்கை பேச்சுக்களை ஆரம்பிப்பதற்கு அரசு திட்டம், மோடியின் இலங்கை வருகைக்கு முன்னர் இறுதி செய்ய வாய்ப்பு. இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான பொருளாதார மற்றும் தொழில்நுட்ப ஒத்துழைப்பு ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுக்களை மீண்டும் தொடங்குவதற்கான சாத்தியங்கள் உள்ளதாக அரசியல் அவதானிகள் தெரிவித்துள்ளனர். இந்தியாவுக்கு அரசு முறை பயணமாக சென்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்திய பிரதமர் மோடியுடன் ஈடுபட்ட கலந்துரையாடலில் எட்கா உடன்படிக்கை தொடர்பில் பேசப்பட்டுள்ளது. இரு நாடுகளுக்கிடையிலான நிலத்தொடர்பு, திருகோணமலை எண்ணெய் குதங்கள், காங்கேசன்துறை துறைமுகம், இரு நாடுகளுக்கிடையிலான கப்பல் போக்குவரத்து, சுற்றுலா அபிவிருத்தி, முதலீட்டு ஊக்குவிப்புகள், இறக்குமதி ஏற்றுமதி தொழில்நுட்ப பரிமாற்றம் உட்பட பல்வேறு விவகாரங்கள் குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளன. சந்திப்பின் பின்னர் இரு தலைவர்களும் இணைந்து வெளியிட்ட கூட்டறிக்கையில் இந்த விவகாரங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளதுடன் எட்கா உடன்படிக்கை தொடர்பிலான பேச்சுக்களை தொடர்ந்து கொண்டு செல்லவும் திட்டமிட்டிருந்தனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, சம்பிக்கக்கு வெளிநாட்டு பயணத்தடை நீக்கம். முன்னாள் அமைச்சர் பாட்லி சம்பிக்க ரணவக்கவுக்கு எதிராக விதிக்கப்பட்ட வெளிநாட்டு பயணத்தடையை எதிர்வரும் ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதி வரை தற்காலிகமாக நீக்குவதற்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் நேற்று வெள்ளிக்கிழமை உத்தரவிட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் ராஜகிரிய பிரதேசத்தில் வாகன விபத்தினை ஏற்படுத்திய குற்றச்சாட்டில் சம்பிக்க ரணவக்கவுக்கு எதிராக வெளிநாட்டு பயணத்தடை விதிக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கு நேற்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஐம்பத்தி ஏழு வீதமான இலங்கையருக்கு உணவு பாதுகாப்பு இல்லை, மாதிரி ஆய்வில் அதிர்ச்சி. இலங்கையில் ஐம்பத்தி ஏழு வீதமான மக்களுக்கு உணவு பாதுகாப்பு இல்லை எனவும் உணவு தேவையை பூர்த்தி செய்து கொள்வதற்காக கடன் பெறும் குடும்பங்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக மாதிரி ஆய்வொன்றில் வெளியாகியுள்ளது. நாட்டில் பத்து மாவட்டங்களில் நடத்தப்பட்ட ஆய்வில் முப்பத்தி ரெண்டு சதவீத குடும்பங்கள் தங்கள் உணவு தேவையை பூர்த்தி செய்வதற்கு கடன் வாங்குவதாக தெரிய வந்துள்ளது. கடந்த ஆண்டு நடத்தப்பட்ட ஆய்வு உணவு அடிப்படையிலான தகவல் மற்றும் செயல் வலையமைப்பு நடத்திய ஆய்வில் இந்த தகவல் தெரிய வந்துள்ளது. அமைப்பின் ஆராய்ச்சி அதிகாரி ஷெகாரி விஜயசிங்கவினால் இந்த ஆய்வு நடத்தப்பட்டது. கடந்த ஆண்டு மே, ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில் இந்த ஆய்வு நடத்தப்பட்டது. முல்லைத்தீவு, மன்னார், மட்டக்களப்பு, பதுளை, ரத்னபுரி, காலி, நுவரெலியா, கொழும்பு, அனுராதபுரம் மற்றும் புத்தளம் ஆகிய மாவட்டங்களில் உள்ள இருபது பிரதேச பிரிவுகளை உள்ளடக்கியதாக இந்த ஆய்வு நடத்தப்பட்டுள்ளது என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, கல்வியேற் கல்லூரி வர்த்தமானி வெளியிடுவதில் தாமதம், மாணவர்கள் பாதிப்பு, சஜித் தெரிவிப்பு.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உயர்தரம் தோற்றிய மாணவர்கள் தேசிய கல்வியற் கல்லூரிகளுக்கு நுழைவதற்கான புதிய மாணவர்களை இணைத்துக் கொள்வதற்கான வர்த்தமானி அறிவித்தல் ஏன் இன்னும் வெளியிடப்படவில்லை என கேள்வி எழுப்பிய எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குறித்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்படாததாலும் சில கல்லூரிகளால் பட்டச் சான்றிதழ்கள் வழங்கப்படுவதாலும் மாணவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். நேற்று பாராளுமன்றில் கேள்வி நேரத்தில் இவ்வாறு கேள்வி எழுப்பிய அவர் மேலும் தெரிவிக்கையில், குளியாப்பிட்டிய தொழில்நுட்ப கல்வியற் கல்லூரியினால் அங்கு பயிலும் மாணவர்களுக்கு பட்டச் சான்றிதழ் வழங்கப்படுகின்றன. ஏனைய கல்லூரி மாணவர்களுக்கு டிப்ளோமா சான்றிதழ் வழங்கப்படுகின்றன. இதனால் கல்வியற் கல்லூரி பீட மாணவர்களிடையே இது பிளவை ஏற்படுத்தலாம். ஆகவே ஏனைய கல்வியற் கல்லூரிகளுக்கும் பட்டப்படிப்பு சான்றிதழை வழங்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். இந்த நடவடிக்கையை மேற்கொள்ளுமாறு அரசாங்கத்திற்கு ஆலோசனை தெரிவிப்பதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் கருத்து வெளியிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.